நேற்று பதினேழாம் தேதி வந்து சமூக வலைத்தளங்களை வந்து ஒரு மூணு வீடியோ பார்த்தேங்க. ஒரே இடத்துல எடுக்கப்பட்ட வீடியோ தான். ஆனால் மூணு வீடியோ வந்து மூணு பேர் வந்து பதிவிட்டிருக்காங்க, வேறு வேறு ஆட்கள். அந்த மூணு வீடியோவை நீங்கள் பாருங்கள், என்னென்ன வித்தியாசம்ட்டு. ஃபஸ்ட்டு வீடியோ பாருங்கள்.
குற்றால அருவியோட அழகு வர்ணிக்க வார்த்தைகளே தேவையில்லை. பழைய குற்றால அருவி ஆர்ப்பரிக்கும் அழகு பாருங்க. இன்னைக்கு மே பதினேழு வெள்ளிக்கிழமை குளு குளு குற்றால நிலவரம் இதோ உங்களுக்காக.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நேற்று பதினேழாம் தேதி காலையில் வந்து பதிவிட்டிருக்காங்க. பதினாறாம் தேதி ஒரு வீடியோ வந்தது. அது பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் இருந்தது அந்த வீடியோ. அந்த இடத்துல குளிக்கிற மாதிரிலாம் காட்டியிருந்தாங்க, ரொம்ப அருவியில் பாஸ்ட்டு கிடையாது. அந்த வீடியோவுக்கு அப்புறம் இந்த பதினேழாம் தேதி காலையில் இந்த வீடியோ வந்து பதிவிட்டிருக்காங்க. நான் காலையிலே பார்த்துட்டேன். அதே வீடியோ அதே இடத்துல இன்னொருத்தவங்க சாயங்காலம் பதிவிட்டிருக்காங்க. அந்த வீடியோவை பாருங்கள். ஒரே நாளில் எவ்வளோ வித்தியாசத்தை பாருங்கள். ஒரு செகண்டில் எல்லாரையும் வந்து துரத்தி விட்டுச்சு இயற்கை. ஆனால் இயற்கையோடு விளையாடாதீங்க. இயற்கையோடு விளையாடும் போது ரொம்ப பாதுகாப்பாக விளையாடணும். இதில் என்ன ஒரு துக்கம்னா, அந்த போஸில் வந்து ஒரு சிறுவனை வந்து காப்பாற்ற முடியல, தண்ணியில் அடிச்சுன்னு போய் இறந்துட்டாரு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வரத்துக்கு பயந்துன்னு அதே இடத்துல நிற்கிறாங்க. அந்த கார்னரில் பார்த்தா அவங்களுக்கு தெரியும், நின்று இருக்காங்க. அவங்களாம் வந்து இங்கே எப்படி வரப்போகிறாங்க தெரில. ஆனால் தீயணைப்புத்துறை வந்து அவங்கள காப்பாற்றுறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணின்னு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு அந்த இடத்துல எவ்வளோ ஒரு மரண பயம் இருந்திருக்கும். சப்போஸ் நீங்கள் அந்த இடத்துல இருந்திருந்தா உங்களுடைய மனசு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.